வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்முடைய நண்பர்களுக்கு சில அறிவுரைகள். என்னென்னா, இந்த பொங்கல் வருது. இந்த பொங்கலுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். பல்வேறு டோர்னமெண்ட் நடக்கும். அந்த சேவல் வெத்துக்கால் சேவல் சண்டையினுடைய டோர்னமெண்ட் வந்து கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்கும். அதில் போயிட்டு நீங்கள் களத்தில் இறக்குவீங்க. அரசாங்க அனுமதியோடு, நான் சொல்கிறது அரசாங்க அனுமதியோடு நீங்கள் போய் களத்தில் இறக்குவீங்க. அதுக்குண்டான தயார் விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக பண்ணி வச்சுக்கோங்க. தயார் விஷயங்கள்லாம் வந்து எப்படி பண்ணணும், என்ன எதிர் பல்வேறு வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் என்கிட்ட பர்சனலாக வாட்ஸ்அப்பில் கேட்பீங்க, எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறேன். அது போக நீங்கள் சில அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவீங்கள்ல, நீங்கள் சில அக்ரிமெண்ட்லாம் எழுதி சேவல் களத்தில் பறக்க விடுவீங்க. அதில் ஒரு சில நண்பர்கள் என்னுடைய பெயரையும் பயன்படுத்துகிறீங்க, ஒரு சில நண்பர்களுக்கு நான் சொல்லிட்டேன், ஒரு சில நண்பர்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணியிருக்கிறேன், சில அறிவுரைகள் கொடுத்துருக்குறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கங்க, பண்ணிக்கங்க. அதுபோக என்னுடைய பெயரை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். என்னுடைய பெயரை பயன்படுத்தாதீங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. முக்கியமாக முதன்மையான காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய சேவல்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, எந்த களத்துக்கு போனாலும் சரி, வெற்றி கோப்பையோடு வருது. அதே மாதிரி வெற்றி பெற்று வருது. பல்வேறு இடங்களில் ஏதோ ஒரு சில இடங்களில் தவறுகள் நடக்கும். அது சேவல்கள் கையில் வச்சிருக்கிறவங்களுடைய பொறுப்பு. காரணம் என்னென்னா, ஒரு 100 இடங்களில் ஒரு விஷயம் நல்லது நடக்குதுன்னா அதில் 1-2 ஃபெயிலியர் ஆச்சுன்னா அது ஃபெயிலியர்னு யாராலையுமே சொல்லிட முடியாது. அது மாதிரி நண்பர்களே, நீங்கள் எடுத்துகிட்டு போகிற இடமெல்லாம் நமக்கு வந்து நல்ல பேர் தான். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஆப்போனண்ட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்கன்னா, என் பேரை நீங்கள் அங்கே பயன்படுத்தி செய்யும் பொழுது அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. உங்களுக்கு ஆப்போனண்ட் யாருன்னு தெரியாது, நீங்கள் எங்கே போய் களத்தில் இருக்குவீங்க எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, என்னுடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் நான் சொல்லி தான் அவங்க மேலே நீங்கள் சேவலை வந்து களத்தில் இறக்குறீங்க அப்படின்னு கூட ஒரு சிலர் நினைப்பாங்க.
இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னைய நம்பி என்னுடைய லைன் தான் வேணும்னு வருஷ கணக்கில் வெயிட் பண்ணி வருஷ கணக்கில் எங்கிட்ட கேட்டு பொருள் வாங்கிட்டு போகிறீங்க. 4 வருஷம், 5 வருஷம், 3 வருஷம், 2 வருஷம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போனவங்களாம் எவ்வளோ பேர் இருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய, அதாவது உங்களுடைய கேரக்டர், நீங்கள் நடந்து கொள்ளும் விதம், இதெல்லாம் பார்த்து தான் சரி நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொருள் கொடுக்குறோம். அந்த பொருளை நீங்கள் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதில் என்னுடைய பெயரை சேர்க்காதீர்கள், அவ்வளோதான் நான் சொல்கிறேன். தரமான பொருள், 100% உறுதியான கேரண்டியான பொருள் நான் கொடுக்குறேன். அந்த பொருளை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அதில் என்னுடைய பெயரை நீங்கள் சேர்த்தாதீங்க. ஏன்னா ஏதோ ஒருத்தர் 2 பேர் இல்லை, நிறைய நண்பர்கள், எண்ணிலடங்காத நண்பர்கள் நம்ம லைன் வச்சுருக்கிறீங்க. அத்தனை இடங்களிலுமே நான் சொல்லுவேன்ல, எப்போவுமே சொல்லுவேன், பழைய வீடியோக்கள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சைடு மாட்டுச்சு, ஆஃப் பண்ணிட்டு முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். நான் அன்னைக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது இன்றைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. அது டப்னி வீடியோவாக இருக்கட்டும், டப்னியாக இருக்கட்டும், அல்ல களத்துலையாக இருக்கட்டும், ஆஃப் ரெண்டு சேவலை சைடு மாட்டுச்சுன்னா முடிஞ்சு. அது ஃபஸ்ட்டு செகண்டாக இருக்கலாம், ஃபஸ்ட்டு நிமிஷமாக இருக்கலாம், அது ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்கலாம். இப்போ மாட்டாதே போயிருமா அந்த டைமுக்கு மாட்டோம், நம்ம மாட்டுச்சுன்னா முடிஞ்சு. இது இது எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு நல்ல பாரம்பரியமான ஒரிஜினல் பிரீடு அப்படின்றத குறிக்குது. மற்றபடி வேற ஒன்றுமே இல்லை. ஒரு பாரம்பரியமான ஒரு ஒரிஜினல் லைன் நான் வச்சுருக்கிறேன். அதை நீங்கள் கேட்குறீங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் கரெக்டாக இருக்குது, நீங்கள் நல்ல மனிதராக இருக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் உங்களுக்கு தரேன், அவ்வளோதான், நான் கொடுக்குறேன். மற்றபடி அதை பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதில் என்ன சேர்த்தாதீங்க, என் பேர் அதில் போடாதீங்க. அதுக்கு ஒரு காரணம் நான் இப்போ சொல்லிட்டேன். ஏன்னா நீங்கள் எந்த ஊரில் எங்கே களத்தில் இறக்குவீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஆப்பனண்ட் வந்து தோற்று போகிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு முதல்ல என் பேர் தான் அவங்க மனசுக்குள்ளே வரும். இவர் தான் சொல்லி இவர் தான் நம்ம மேலே ஆப்பனண்ட்டாக போட வச்சிருப்பாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் கூட வரலாம். ஏன்னா இன்றைக்கி மனிதர்கள் வந்து ஒரு நேர்மையான உள்ளம் படைத்தவர்களை பார்க்கறது ரொம்ப அரிதாக இருக்குது. எல்லாமே குரூர புத்தி, ரொம்ப குறுகிய மனப்பான்மை, திடீர்னு ஒருத்த மேலே சந்தேகப்படுறது, இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்க. அதனால் நண்பர்களே, இங்கே பாருங்கள், எங்கிட்ட பொருள் கேட்குறீங்க, தரமான பொருள் நான் கொடுக்குறேன்ற நம்பிக்கையில் எங்கிட்ட வாங்கிட்டு போகிறீங்க. அது நான் சொன்ன மாதிரி 100% உங்களுக்கு நடக்குது. அதோடு போயிட்டே இருங்க.
அதோட நீங்கள் அதோட நிறுத்திக்கணும். என்னுடைய பெயரை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. உங்களுடைய அக்ரிமெண்ட் பேப்பரில் எழுதுறது, தம்பி ஒருத்தர் சொன்னார் இப்போ இன்னைக்கு காலையில், ஆனால் நான் பல்வேறு இடங்களில் சேவல்கள் வாங்கி ஏமாந்து போயிருக்கிறேன், ஆனால் உங்கள் லைனை வச்சு நான் இன்றைக்கி வந்து ஒரு உயரத்துக்கு வந்துட்டார். அவர் ஒரு பேர், ஒரு நல்ல பேருக்கு வந்துட்டார், ஒரு உயரத்துக்கு வந்துட்டார். அதனால் அக்ரிமெண்ட்டில் நடுவர்கள் கேட்பாங்கல்ல, உங்களுடைய குருநாதர் பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அது என் பேரை சொல்லியிருக்காரு. என்னுடைய குருநாதர் பேரில் வந்து உங்கள் பேரை தானே நான் சொல்லியிருக்கிறேன், அக்ரிமெண்ட்டில் உங்கள் பேர் எழுதியிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் சொல்லிட்டேன், கண்ணா இது வரைக்கும் யாருக்கும் நான் அந்த பர்மிஷன் கொடுக்கல. அதாவது ஒரு விஷயத்தை நானே செய்கிறேன்னா அந்த விஷயத்துக்கு நான் 100% உட்பட்டு வந்துடுவேன். இப்போ உங்கள் மாதிரி நூற்றுக்கணக்கான இப்போ நண்பர்களுக்கு நம்ம பொருள் கொடுத்துருக்குறோம், அவ்வளோ பேர் வச்சு நல்லபடியாக பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க. அதனால் நீங்கள் உங்கள் டீம் பேரையும் உங்கள் பேரையுமே நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் அவருக்கும் சொல்லிட்டேன், கண்ணா இப்போ எழுதிட்டீங்களா அதோட விட்டுருங்க, இனிமேல் என்னுடைய பெயரை பயன்படுத்தாதீர்கள் அப்படின்னு அவருக்கும் நான் சொல்லிட்டேன், அறிவுரை சொல்லிட்டேன். ஏன்னா பல்வேறு இடங்களில் நம்ம லைன் இருக்குது. ஒரு சிலர் நமக்கு தெரியாமல் கூட அங்கங்கே போய் களத்தில் விடுறது பண்ணுறது ஏதோ பண்ணிகிட்டு இருப்பாங்க, நமக்கு தெரியாதுல்ல. அதனால் இப்போ நம்ம 100 பேருக்கு நம்ம கொடுத்துருக்குறோம்னா 100 பேரும் நல்லவங்கன்னு சொல்லிட முடியாது. அதில் ஒரு 5 பேர் 10 பேர் கேரக்டர் சரியில்லாதவங்க கூட இருப்பாங்க. அப்போ அவர்கள் நம்முடைய பெயரை பயன்படுத்தி அந்த பேரை கெடுக்கிறதுக்கு கூட பிளான் பண்ணுவாங்க இல்லையா? அதனால் நண்பர்களே, ஆனால் என்கிட்ட இன்னைக்கு காலையில் பேசின தம்பி அவர் 100% தங்கமான மனிதர். அவரை ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும், அதனால் அது பிரச்சனை இல்லை. இதுக்கு முன்னாடி நம்முடைய சேவல்களை களத்தில் இறக்கி மிகப்பெரிய பேர் வாங்கியிருக்கிறாரு. தம்பி பேர் வந்து சிவா, ஊர் வேணாம், ஊர் பேர் வேணாம், அவர் பேர் சிவா, அவ்வளோதான். அப்போ இந்த வீடியோ இதுக்கு தான் நண்பர்களே. நல்ல பொருள் கொடுத்துட்டேன், உங்களுக்கு மனசுக்கு திருப்தி. எவ்வளோ பேர்கிட்ட நீங்கள் வாங்கியிருப்பீங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் நடந்திருக்காது. ஆனால் நான் கொடுக்குற பொருளுக்கு 100% கேரண்டி. நான் கொடுக்குற பொருள் நான் சொல்கிற மாதிரி செய்யும், இன்றைக்கி வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்குது. அதுக்கு நூற்றுக்கணக்கான ஆதாரம் எங்கிட்ட இருக்குது. டப்னி வீடியோஸ் களத்தில் போய் ஜெயித்த வீடியோஸ் எவ்வளோ நூற்றுக்கணக்கான ஆதாரம் நான் வச்சுருக்கிறேன். பொய் பேசுகிற வேலையெல்லாம் நம்மக்கிட்ட இல்லை. எதுவாக இருந்தாலும் முக்கியமாக சட்டத்திற்கு உட்பட்டு, சட்டத்திற்கு புறம்பாக செய்யணும்னு நான் விரும்புறதில்லை. எந்த விஷயமா இருந்தாலும் சட்டத்திற்கு உட்பட்டு நம்ம ஒரு இடத்துல போய் கால் வைக்கிறோம்னா அந்த இடத்துல வெற்றி தான் நம்மளுக்கு வரணும், சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்றதான் என்னுடைய எப்போவுமே இந்த சேவல் கலை விஷயத்தில் மட்டும் இல்லை, அது எந்த விஷயமா இருக்கட்டும்.
நம்ம ஒரு விஷயத்தில் காலை வச்சிட்டோம்னா அதில் ஆரம்பத்தில் அனுபவம் இல்லைன்னா கூட சில தோல்விகள் வரலாம். ஆரம்பத்தில் அனுபவம் இல்லாமல் தோல்விகள் வரலாமே தவிர அதில் அனுபவப்பட்டு விட்டால் அதில் வெற்றியை மட்டுமே பெற்றுக்கொள்ள வேண்டும். அவன் தான் ஒரு சரியான மனிதன். அதனால் நண்பர்களே, தயவு செய்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு பல வருஷம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போய் நீங்கள் நல்லபடியாக வச்சு பயன்படுத்தி நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கிறீங்க. அதை அப்படியே நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய பெயரை யாரும் பயன்படுத்தக்கூடாது. ஏன் மேக்ஸிமம் என் லைனுன்னு கூட சொல்லாதீங்கப்பா, எதுக்குப்பா சொல்லணும்? இப்போ ஒரு சிலர் இந்த கோழிகள் சேவல்களையே வந்து இவ்வளவு நல்ல பொருள் வச்சுருந்தாங்கன்னா அதை வந்து வியாபார ரீதியாக பயன்படுத்தணும்னு நினைப்பாங்க, வியாபார ரீதியாக பண்ணணுன்ட்டு. அப்படி நினைக்கிறவங்க தான், ஏப்பா என் பேர் போடு, அந்த அக்ரிமெண்ட்டில் என் பேரை போட்டு நீ பண்ணு, அவ்வளோ நல்ல பொருள் கொடுத்துனுங்கிறல்ல, என் பேரை போடு அப்படின்வாங்க. ஒரு இடத்துல ஜெயிச்சிச்சுன்னா அந்த வீடியோவை வச்சுக்கின்னு நிறைய பேருக்கு அனுப்பி விட்டுக்கின்னு பற்றி அங்கே அடிச்சிச்சு இங்கே ஜெயிச்சிச்சு இங்கே ஜெயிச்சின்னு சொல்லி வியாபாரம் பண்ணுவாங்க. அந்த வேலையை நம்மக்கிட்ட இல்லை. நம்மக்கிட்ட சேவல்கள் வாங்கிட்டு போகிற நண்பர்கள், இந்த கோழி குஞ்சுகளோ சேவல்களோ வாங்கிட்டு போகிறவங்க, ஆனால் உங்கள் சேவலுடைய டப்னி வீடியோவோ இல்லை களத்தில் இறங்கின வீடியோவோ ஏதாவது ஒரு 2-3 வீடியோ இருந்தால் எனக்கு அனுப்பி விடுங்க, நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேலையை நம்மக்கிட்ட இல்லை. அப்படி வீடியோ அனுப்பிவிட்டு தான் நான் வந்து மற்றவங்களுக்கு விற்கணுன்ற அவசியமும் இல்லை, அப்படி நான் பண்ணுறதும் இல்லை. அதுக்கும் காரணம் இருக்குது. நாம் வந்து மற்றவர்களையும் மனிதர்களாக மதிக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கும் மரியாதை கொடுக்கக்கூடியவர் நம்ம. அதாவது மற்றவர்கள்னால் நமக்கு ஆஃப்ரண்ட்டாக கூட இருக்கட்டும், அவர்களையும் நமக்கு சரிவிகிதமாக நம்ம வந்து மதிக்கக்கூடிய ஆள். அதனால் இப்போ நம்ம சேவலுங்க டப்னி வீடியோவில் அடிக்கிறதோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறதோ ஆப் பண்ணிட்டு ஓடும், இல்லை கீழே விழுந்து போயிடும், இந்த மாதிரியான வீடியோக்கள் நான் அவனுக்கு அனுப்புறது இவனுக்கு அனுப்புறது நம்ம அனுப்பி அனுப்பி அது சேல்ஸுக்கு உண்டான விஷயமா இல்லை. கேட்குறவங்களுக்கெல்லாம் அனுப்பிவிட்டோம்னா அது சேல்ஸுக்கு உண்டான விஷயமா ஆயிரும். பாரு இப்படி செஞ்சுருக்குது இப்படி செஞ்சுருக்குதுன்னு சொல்லி விற்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு வரும். அப்படி இல்லை. நம்ம ஒரு மனிதருக்கு ஒரு நண்பருக்கு அந்த வீடியோவை நம்ம அனுப்புகிறோம்னா அவர் பார்ப்பார், ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நண்பருக்கு அந்த வீடியோவை அனுப்பி விடுவார். இங்கே பாரு இந்த மாதிரிலாம் சண்டை செஞ்சுருக்குது சேவல் அப்படின்னு. அவங்க நண்பர் இன்னும் 4 பேருக்கு அனுப்புவாங்க. அப்படியே பரவி போய் போய் கடைசியில் எங்கே போய் நிற்குன்னா, அந்த சேவலை களத்தில் விட்டாங்க பார்த்தீங்களா, அவங்க 2 பேர்கிட்டையுமே போய் நிற்கும். ஆஃப்ரண்ட்டுக்கிட்டையும் போய் நிற்கும், தோத்தவனுக்கும் போய் நிற்கும், ஜெயிச்சவங்ககிட்டையும் போய் நிற்கும். அப்போ அந்த வீடியோவை எனக்கு அனுப்பிவிட்டாங்க பார்த்தீங்களா நம்முடைய நண்பர். அவர் வந்து என்னன்னா, உங்களை நம்பி இதை வீடியோ நான் அனுப்பிவிட்டேன், அந்த சேவலுடைய இது நீங்கள் யார் யாருக்கும் அனுப்பியிருக்கிறீங்க, கடைசியில் எனக்கு வந்திருக்குது, என்னுடைய ஆஃப்ரெண்ட்டுக்கு போயிருக்குது, அவர் என்ன தப்பாக நினைக்க மாட்டாரா? இப்போ எங்கெங்கே பரவி இருக்குதுல்ல, அவருக்கு கொஞ்சம் மனசங்கடமாக இருக்கும்ல அப்படின்னு கேட்பாங்க. இது வரைக்கும் ஒருத்தரும் அந்த மாதிரி என்னை கேட்டதில்லை. அந்த மாதிரி கேட்குற வரைக்கும் நான் நடந்துக்க மாட்டேன். அந்த மாதிரி மற்றவங்க நம்மளை கேள்வி கேட்குற அளவுக்கு நான் நடந்துக்கவே மாட்டேன். எனக்கு தெரியும் எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட என்ன பேசணும், எங்கே எப்படி பேசணுன்றது எனக்கு தெரியும், எங்கே என்ன செய்யணுன்றது எனக்கு தெரியும். அதனால் இந்த டப்னி வீடியோ எனக்கு போட்டு விடுங்க, சேவல் களத்தில் இறங்கின வீடியோ தான் எனக்கு அனுப்பி விடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அதை இதோட இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? யாருக்கும் அந்த வீடியோலாம் அனுப்ப மாட்டேன். நேரில் வரீங்களா பாருங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. நேரில் வரக்கூடிய நண்பர்களுக்கு நேரம் இருந்தால், டைம் இருந்துச்சுன்னா நானே காமிக்கிறேன், பாருங்க கண்ணா, இது இந்த இடத்துல டப்னி பார்த்தது, இது முதல் டப்னி, இது களத்தில் இறங்குனது பண்ணதுன்னு நான் காமிப்பேன், வீடியோ காமிப்பேன். மற்றபடி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுற வேலை நம்மளுக்கு இல்லை. ஏதோ அரிதிலும் அரிது, ஏதோ ஒரு சிலருக்கு நான் அனுப்பியிருப்பேன், அதையும் பார்த்துட்டு டெலீட் பண்ணிடுங்க, வேறு யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது ரொம்ப நம்பிக்கையான மனிதர்களுக்கு நான் அனுப்பியிருப்பேன். அது ஒரு 2-3 பேருக்கு தான். அதுக்கப்புறமா அதையும் நான் அனுப்புறதில்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து போட்டி, பொறாமை, இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ளே அடங்கக்கூடிய ஒரு விஷயம் இது. அது பல பேருக்கு தெரியாது. அப்படியே ஜெயிச்சுட்டா ஆஹா பயங்கரமாக நான் ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கொண்டாட்டம் கொண்டாடுற மாதிரி நினைப்பாங்க. தோற்று போனவனுக்கு எவ்வளோ வெறுப்பாக இருக்கும். அதனால் இதை வந்து ஒரு உடன்பாட்டு விஷயமாக எடுத்துக்கின்னு, இது வந்து ஒரு சேவல் கலை, பாரம்பரியமான ஒரு கலை. இதில் வந்து உடன்பாட்டு விஷயமாக எடுத்துக்கின்னு போகணுமே தவிர எதிர்ப்பு விஷயமாக எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் களத்தில் உங்களுடைய சேவல் ஜெயிக்குதா கம்முன்னு வந்துடுங்க. அங்கே போய் விசில் அடித்து கத்துறது, ஆஹா ஓஹோன்றது, அது சேவல் ஜெயிச்சிருச்சுன்னா அதுக்கு ஒரு சாங் ஒன்று, பெரிய புடுங்கி மாதிரி ஒரு சாங் வச்சுக்கிறது, அந்த புடுங்கி வேலையெல்லாம் பண்ணாதீங்க தயவுசெய்து. ஏன்னா சேவல் கொடுத்தவன் நான், புரியுதா? நீங்கள் ஒன்றும் பெரிய அங்கந்தோ இங்கந்தோ நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடல. சேவலை கொடுத்தவன் நானே அமைதியாக இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறேன். காரணம் என்ன, அப்படி தான் இருக்கணும். நான் தான் பெரிய புடுங்கி, உலகத்தில் இல்லாத சேவலுங்க நான் வச்சுன்னுக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம திமிரு பிடிச்சின்னு அலைஞ்சிட்டு திரிஞ்சோம்னா அது ஒரு மனிதனுக்கு அழகே இல்லை, இல்லையா நண்பர்களே? அதனால் ஜெயிக்கிறீங்களா, ஜெயிக்கிறது தோக்கிறது சகஜங்க. ஆனால் யார்கிட்ட எப்பேற்பட்ட லைனேஜ் இருக்குதுன்றது தான் முக்கியமே. அது போக அவங்களுக்கு அந்த நேரமும் அமையணும். சும்மா விளையாட்டு இல்லை. அந்த நேரம் சரியில்லைன்னா எவ்வளவு பெரிய லைன் வச்சுருங்க, நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிட்டு போங்க, ஒரே செகண்டில் அது அப்படியே தலைகீழ மாறி போயிடும். இது எல்லாமே நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்துருக்குறேன். அதுக்கு தான் சொல்கிறேன், ரொம்ப ஆட்டம் போடக்கூடாது, திமிரு பண்ணக்கூடாது, பொறுமையாக. இப்போ ஆஃப்ரண்ட்டுக்காரங்க ஒரு டீம் இருக்கிறாங்க, நம்ம டீம் ஒரு டீம் இருக்குதுன்னா எப்போவுமே வந்து ஒரு நட்பு முறையோடவே இருக்கணுமே தவிர, அவன் சேவலை நான் அடிச்சே ஆகணும், நான் ஜெயிச்சே ஆகணும், அந்த இடத்துல அப்படியே நான் பயங்கரமாக பெரிய ஆள் மாதிரி காமிச்சிக்கணும் அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா அது ரொம்ப நாளைக்கு அவனுக்கு நீடிக்காது. அது நல்ல பொருளே வச்சுருந்தான்னா கூட ரொம்ப நாளைக்கு அது நீடிக்காது. அப்படியே சரிவு ஏற்படும், கொஞ்சம் கொஞ்சமாக சரிவு ஏற்படும். அதனால் நண்பர்களே, தயவு செய்து என்னுடைய பெயரை எங்கேயுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நான் வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்கிறேன். என் பேர் பயன்படுத்தாதீங்க. என் லைன் வச்சுருக்கிறீங்களா, சந்தோஷமாக பயன்படுத்திக்கங்க. அது உங்களுக்கு 100% நல்ல பேர் வாங்கி கொடுக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா ரொம்ப ஆட்டம் போட்டாங்கன்னா சரிவு ஏற்பட தான் செய்யும். இது வந்து ஆதி காலத்திலிருந்து மன்னர்கள், பல அரசர்கள், பேரரசர்கள் கூட நீங்கள் வரலாற்று சான்றுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா, நல்ல மனிதன், நல்ல அரசன் ரொம்ப காலத்துக்கு ஆட்சி செய்வான். அவனுடைய பிள்ளைகளாகிய இளவரசர்கள் கூட ரொம்ப காலத்துக்கு ஆட்சி செஞ்சுட்டு வருவாங்க, நல்ல பண்புள்ளவர்களாக இருந்தால். இல்லை சரியான ஒரு விஷயத்தை அவங்க செய்யலை, அந்த நாட்டினுடைய மக்களுக்கு எதிராக அல்லது அந்த நாட்டினுடைய கலாச்சாரத்திற்கு எதிராக, அந்த நாட்டினுடைய மொழிக்கு எதிராக செயல்படுறாங்க அந்த அரசர்கள் அப்படின்னா, அவர்களுக்கு சிறிது சிறிதாக அழிவு காலம் வரும், சரிவு ஏற்படும். அதுக்கப்புறம் அந்த பரம்பரையே எங்கே போச்சுன்னே தெரியாமல் தொடச்சி எரிஞ்சிரும். எது? இந்த காலச்சக்கரம். காலச்சக்கரம்ன்றது தொடச்சி எரிஞ்சிரும்.